வீடியோவில் பிஸியாக இருக்கவங்களும் சிம்பிளாக ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு ஹேர் பேக் தான் செஞ்சு காமிக்க போகிறேன். எப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். ஒரு டம்ளர் இல்லை ஒன்றரை டம்ளர் இல்லைனா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது செம்பருத்தி பூ இல்லை செம்பருத்தி இலை, எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கலாம், இல்லை நான் யூஸ் பண்ணுற மாதிரி காஞ்ச பூவாகவும் இருக்கலாம். செம்பருத்தி பூ இல்லை செம்பருத்தி இலை ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் அண்ட் அமினோ ஆசிட் நிறையா இருக்குது. இந்த சீசனுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சளி பிடிக்காமல் அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கொடுக்கறதுக்கு, ஹேர் ஃபால் ரெடியூஸ் பண்ணுற க்ரோத்துக்கு எல்லாத்துக்குமே. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் உங்களுக்கு இந்த சீசனில் ஹேர் ஃபால் இருக்குன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு அரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எந்த அரிசி வேணாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இதுவும் ஹேர் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மெரி லீவ்ஸ் வந்து இருக்கும் இல்லையா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ட்ரைடு ரோஸ்மரி லீவ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்கள் வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஸோ இது எப்படி பிஸியாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த டிகாக்ஷன் ப்ரிப்பேர் பண்ணி இதை வச்சு தான் நம்ம ஹேர் மாஸ்க் வந்து செய்ய போகிறோம். ஸோ நம்ம இப்போ எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும், இல்லைனா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொதிக்கட்டும். அதை ஃபில்டர் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஜெல்லாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு செமி ஜெல் லைக் லிக்விட் வந்து நமக்கு கிடச்சிரும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டிகாக்ஷன். ஸோ இப்படி இந்த கலரில் தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, because செம்பருத்தி ரோஸ்மரி எல்லாமே ஆட் பண்ணதுனால. இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட ஹேர் மாஸ்க் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கோங்க. எதுக்காக வாழைப்பழம் பர்டிகுலராக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் பொட்டாசியம் சத்து நிறையா இருக்குது. இது உங்களோட ஹேரில் இருக்க டேமேஜ் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சீசனில் பர்டிகுலராக ஹேர் ரொம்ப ட்ரையாக இருக்குது, ஹேர் க்ரோத் ஆகணும், அதே சமயம் எனக்கு சளி பிடிக்கக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு இன்க்ரீடியன்ட் வேணும்னா வாழைப்பழம் பெஸ்ட்டு. அண்ட் இதுக்கு தலை குளிச்சு முடிச்ச பிறகு உங்களோட ஹேரில் ஒரு ஷைன் இருக்கும் பாருங்களேன், அது வாழைப்பழ மாஸ்க் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அப்படி க்ளோயிங்காக இருக்கும் உங்களோட ஹேரு. ஸோ இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண டிகாக்ஷனை இந்த பனானா கூட ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் ஹேர் மாஸ்க் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் கெட்டியாகிடும் அந்த ஹேர் மாஸ்க்கு. ஸோ இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். நான் ப்ரிப்பேர் பண்ண டிகாக்ஷனை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எப்போ ஹேர் மாஸ்க்கு செய்ய போகிறீங்களோ ரெண்டு வாழைப்பழத்தோட மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட hair growth hair mask வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் ப்ரோட்டீனு, கெரட்டின்னு, ஹேர் ஸ்மூத்தனிங்க்கு எல்லா விஷயமும் இந்த ஒரு ஹேர் மாஸ்க்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, பண்ணலனாலும் பரவாயில்ல, எக்ஸ்ட்ரீம்லி ட்ரை ஹேராக இருந்தால் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் மாஸ்க் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்தளவு கெட்டியாகிடும் ஹேர் மாஸ்க்கு. நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸ்கேல்பில் சின்ன சின்ன செக்ஷன்ஸாக பிரிச்சுக்கோங்க. பிரித்து முடியோட வேர் பகுதியில் அண்ட் லென்த்தில் ரெண்டுத்துலேயுமே அப்ளை பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும், முடி கொட்டுதுன்னா அதை நிறுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், முடியில் ட்ரைனஸ் இருக்குன்னா அதையும் சரி பண்ணும், ஸ்ப்ளிட்டன்ஸும் சரி பண்ணும். சொல்லப்போனால் இது ஒரு all in one hair மாஸ்க்காக இருக்கும். ஓகேங்களா?
ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு கோல்டெல்லாம் ஆகாது அப்படின்னு நீங்கள் ஒன் ஹவர் கூட இருக்கட்டும்னு விட்டுடலாம். இல்லைப்பா கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் இது உங்களோட ஹேரில் இருந்தால் போதும். ஹேர் ஸ்டாண்ட்ஸில் நான் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எல்லா செக்ஷன்லேயும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. சிக்கே இருக்காது தலை குளிச்சு முடித்த பிறகு. இப்போ இந்த லிக்விட் வந்து மிச்சம் இருக்கும் இல்லையா, உங்களுக்கு ரொம்ப ட்ரை அண்ட் ஃப்ரிஸி ஹேராக இருந்தால் கொஞ்சோண்டு இதில் இருக்க அந்த லிக்விட் டிகாக்ஷன் ப்ரிப்பேர் பண்ணதை எடுத்துகிட்டு அது கூட நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஷாம்பு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் நிறையா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அடுத்து ஹேர் மாஸ்க் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. சில்லுன்னு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணி முடித்த பிறகு இந்த மாதிரி உங்களோட ஹேர் வந்து சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். முடியல சிக்கே சுத்தமாக இருக்காது, ஹேர் ஃபாலும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு தடவை ட்ரை பண்ணால் போதும், அதுவே நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரெண்டு தடவை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் எல்லாரையும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.